இந்த கறிமிளகாய் வந்து எவ்வாறு உற்பத்தி செய்கிறாங்க, அதாவது எங்களோட யாழ் மாவட்டத்தில் வந்து எவ்வாறு உற்பத்தி செய்கிறாங்க, இதில் விலைகள் வந்து எவ்வாறு காணப்படுது, இதுக்கான தேவைகள் வந்து எமது நாட்டில் வந்து அதிகமாகவே காணப்படுது. வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிற பயிரோ இல்லை
இல்லை, இதுதான் தொடர்ச்சியாக செய்கிற பயிர் இல்லை.
இந்த களைகளை வந்து எவ்வாறு கட்டுப்படுத்துகிறீங்க? இதில் இருக்கிற களைகள் தானே இப்போ இப்போ இந்த பயிர்களை வந்து அதிகம் தாக்கம் செலுத்துறது வந்து ஒரு களைகளும் அடுத்தது பூச்சிகளும். கறிமிளகாயில் வந்து நோய் தாக்கங்கள் வந்து எப்படி காணப்படுது?
கூட கூடவே இருக்கு.
கூடவா இருக்கும்.
நான் நாலு நாளைக்கு ஒரு தான் கடையில் சொல்லி எடுத்தாலும் மருந்து அடித்தா திருப்பி அடுத்தது வருது.
ம் ஒரு மனிதனின் ஒரு நாள் தேவைக்கு உணவு, நீர், உடை என்பன மிகவும் அவசியமாக காணப்படுது. இந்த அவசியமான பொருட்களில் உணவு என்பது மிகவும் முக்கியமானது. இந்த உணவுக்கான பயிர்களை வந்து பயிரிடுற விவசாயிகள் வந்து எங் எப்பவும் போற்றத்தக்கவர்களாகத்தான் காணப்படுறாங்க. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு ஏர்நிலம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் கறிமிளகாய், இந்த கறிமிளகாய் வந்து எவ்வாறு உற்பத்தி செய்கிறாங்க, அதாவது எங்களோட யாழ் மாவட்டத்தில் வந்து எவ்வாறு உற்பத்தி செய்கிறாங்க, இதில் விலைகள் வந்து எவ்வாறு காணப்படுது, இதுக்கான தேவைகள் வந்து எமது நாட்டில் வந்து அதிகமாகவே காணப்படுது. இந்த கறிமிளகாய் வந்து உணவுக்காக சேர்த்துக்கொள்ளும் அதிகமான நபர்களும் காணப்படுறாங்க. இந்த கறிமிளகாய் வந்து அறுநூறு ஆண்டு பழமையான ஒரு பயிர்ச்செய்கையாகத்தான் காணப்படுது. இப்படிப்பட்ட இந்த கறிமிளகாயின் வந்து தாது பொருட்கள் வந்து அதிகமாகவும் கல்சியம், கார்போஹைட்ரேட், விட்டமின் வகைகளும் காணப்படுது. இவ்வாறான இந்த கறிமிளகாயை இந்த பயிர்ச்செய்கை வந்து எவ்வாறு மேற்கொள்கிறாங்க, இதற்கு எவ்வாறான பசலை கடுறாங்க, பயிர்ச்செய்கை மேற்கொள்வதற்கு எவ்வாறான நில பண்பாடு காணப்படுது என்று எல்லாத்தையும் கேட்டு தெரிவோம் வாங்க.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
விவசாயம் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வர ஒரு துறை. இந்த விவசாயத்தின் மீதான ஒரு ஆசை, இந்த இது செய்யணுமென்ற அந்த விருப்பம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
நாங்கள் ஆரம்ப காலத்தில் எங்களோட அப்பத்தி அப்பத்த காலம் விவசாயம் தான் செய்கிறோம்.
ஆ.
கடத்தொழில் போய் அப்புறம் விவசாயம் கூலி வேலையெல்லாம் செய்கிறோம்.
ம்.
இப்போ நாங்கள் முழு நேரத்திலும் விவசாயத்தில் நிற்கிறோம்.
ஆ.
விவசாயம் சில நேரம் கொண்டு நட்டத்தில் விடுது, சில நேரத்தில் வரும். இந்த காலம் இப்போ கிளைமேட் சூழ்நிலை புள்ளிகளாக இருக்குது.
ஆ.
முந்தி நாங்கள் மார்கழி பதினஞ்சில் வெங்காயம் நடுறோம்.
ஆ.
அந்த போதில் எங்களுக்கு நல்லா வருது. இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் இந்த பிந்தி பிந்தி பனியும் மழையும் பெய்கிறதால இந்த முறை அவ்வளோ திறமையான விளைச்சல்கள் இல்லை வெங்காயங்கள்.
ம். இந்த கரிமிளகாய் செய்யணுமென்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? இது வந்து நீங்கள் தொடர்ச்சியா செய்யற பயிரோ இல்ல?
இல்லை, இதுதான் தொடர்ச்சியாக செய்கிற பயிர் இல்லை.
ஆ.
இதை இந்த முறை புதுசாக செய்யணுமென்று பார்த்தேன் நான். இப்போ மற்றதில் விட இது கொஞ்சம் விலை கொஞ்சம் விற்கிறதால
ஆ. ஓ, இதற்கான அந்த விலைகளும் சரி, இதற்கான கேள்விகளும் சரி சந்தையில் அதிகமாக காணப்படுது.
ஆ அப்போ இதுக்காக இது ஒரு வைப்பம் கொண்டு வச்சேன் நான்.
ஆ.
ஆனால் இது இந்த அனுபவங்கள் எனக்கு கொஞ்சம் தெரியாது.
ஆ.
அப்போ செய்கிறதை அங்கே செய்து கொடுக்குற ஆட்களை கூப்பிட்டு வச்சு பார்த்து காட்டி நானும் செய்தது செய்து கொஞ்சம் வந்தது.
ம். இது
ஆனால் அந்த முதலீட்டுக்கு இன்னும் எடுக்கல.
முதல்ல நீங்க இதுல போட்ட இதுல இந்த எவ்வளோ எவ்வளோ பரப்பு காணி இதுல இருக்கு?
அஞ்சு வரப்பு
அஞ்சு பரப்பு காணிக்கும். அப்ப உங்களுக்கு நீங்க போட்ட முதலீடு வந்து எவ்வளோ?
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
இந்த கரிமிளகாய்க்கு மட்டுமே நீங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போட்டிருக்கீங்க.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
இப்ப நீங்க விவசாயத்துல வந்து கரிமிளகாய் மட்டும்தானே செய்றீங்க, இல்ல வேற வேற பயிர்கள் செய்றீங்களோ?
வேறு பயிர் செய்கிறோம். கத்திரி நட்டுருக்குறோம், பூசாணி நட்டுருக்குறோம், வெங்காயம் நட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒவ்வொரு பயிர்கள் செய்கிறது. வைகாசி வெங்காயம் நடுவோம்.
ஆ. அப்ப
நெல் நெல் செய்கிறது, நெல் செய்ய கூட செய்கிறோம் நாங்கள்.
ம். நீங்க போட்ட முதலீடை வந்து இதுல இருந்து பெற்றுக்கொள்ளலாமோ?
ஆனால் இந்த போகத்தில் என்னால் எடுக்க இயலாத போல
ஓ, ஏனெண்டா தற்போது வந்து என்னண்டா இந்த காலநிலை வந்து கடும் ஒரு தாக்கத்தை விவசாயத்துல செலுத்துது.
தாக்கம் கடும் தாக்கம்
அஹ் மழையோ வெயிலோ சரி, அது அந்தந்த இதுக்கு பே பே மழை பெய்யறண்டாலும் சரிதான், வெயில் அடிக்கிறண்டாலும் சரிதான், காலநிலை வந்து மாறி செயற்பட்டு கொண்டு இருக்கு இப்ப.
மாறு.
ஆஹ் அந்த டைம்ல நீங்க இப்ப இதுக்குள்ளான எவ்வாறான அசௌகரியங்களை நீங்க மேற்கொள்றீங்க?
நாங்கள் என்னென்றால் அந்த வெங்கண்ட அந்த முந்தைய அந்த கால போது சரியாக மார்கழியில் பயிர்கள் உண்டாக்கும்.
ம்.
இப்போ இந்த மழை காரணத்தால் எல்லாம் இந்த தையில தான் செய்கிறோம். தை மாதம் செய்கிற வழியாக இந்த வெயில் வைக்கிறதுக்கு பயிர்கள் கொஞ்சம் விசேஷம் இருக்காங்க. வருது இந்த காய்க்கிற நேரம் எங்களுக்கு விளந்துற நேரத்தில் அது சரியான முறையில் அமையுது.
காலநிலை மாற்றம் சம்பந்தமா இது இந்த பயிர்கள விளைச்சல் வந்து குறைவடையுது என்ன?
காலநிலை மாற்றத்தால் இந்த விளைச்சல் குறையுது.
இந்த விளைச்சல் இப்ப நீங்க போட்ட முதலீடு இப்ப உங்களால பெற்று பெற்றுக்கொள்ள முடியுமான அளவு இருக்குமோ இதுல இந்த கரிமிளகாயில?
திருப்பி நான் இப்போ இது திருப்பியும் வரி கட்டி ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட எனக்கு உரம் எடுத்து போட்டு வரி கட்டி எரு பறித்து எல்லாம் செய்தேன் நான். ஆனால் இதில் எடுக்கிறத எடுக்காத எனக்கு தெரியாம கிடைக்கல வருமானம்.
இதுக்கான நீங்க விடுற பசலைகள் வந்து என்ன இயற்கையான பசலைகள் விடுறீங்களா இல்ல செயற்கை பசலைகள் விடுறீங்களா?
சேர்க்கை மற்ற இயற்கைன்னா இந்த மாட்டு சாணங்கள் அது எருக்கள் கொண்டு வந்து போட்டு செய்கிறோம்.
செயற்கை பசலைகள். ஆ. ம்.
அது
ஆ. ஆ, இந்த நிலம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து விவசாயத்துக்கு தானே பயன்படுத்தி கொண்டு வரீங்க?
தொடர்ந்து விவசாயம் தான். எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு சின்ன ஆக்கள்ல இந்த காணியை செய்து கொண்டு வரேன்
விவசாயம். ம். ஆ, நீங்கள் சிறிய வயசுல இருந்தே இந்த விவசாயத்தை செய்து கொண்டு வரீங்க.
விவசாயம்.
அப்ப இதுக்கான அந்த நில பண்பாடுத்தல் வந்து எப்படி மேற்கொள்றீங்க?
நாங்கள் முதல்ல எருக்களை போட்டு காணியை வயலை உழுது விடுவோம் முதல்ல வேலைக்கு மழை காலம் துவங்கும்.
ஆ. ம். ம்.
அதே பிறகு இந்த மருந்து புல்லு மருந்துகள் வண்டி அடித்து அது இந்த காலை போகிறதுக்கு பிறகு அந்த பயிர் செய்ய ஆரம்பிக்கும்.
ம். இந்த களைகளை வந்து எவ்வாறு கட்டுப்படுத்துறீங்க? இதுல இருக்கிற களைகள் தானே இப்ப இப்ப இந்த பயிர்களை வந்து அதிகம் தாக்கம் செலுத்துறது வந்து ஒரு களைகளும் அடுத்தது பூச்சிகளும்.
இந்த புல் களைகளால் இது இப்போ இப்படி போனது.
ஆ. ஆ.
நாங்கள் இந்த முதல் என்ன இந்த எனக்கு இந்த இதுகள் முதல் ஆரம்பம் தானே.
ஓ.
இது பாத்தி கட்டி தான் இப்படி இதை நடவணும்.
ஆ.
இப்படி நடையக்க திருப்பி நான் நாக்களை பிடிச்சி புல்லு பிடிங்கினேன்.
ஆ.
அது திருப்பி அதை போக திருப்பியும் வளர்ந்துட்டு திருப்பி இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் இதுக்கு மட்டும் புல்லு பிடிங்க.
அதாவது கைகளின் மூலம் தான் இந்த களைகளை வந்து இப்ப நீங்க அகற்றிருக்கீங்க.
இதுக்கு வேறு மருந்தை பிடுங்கலாம்.
ஆ.
அப்போ இதை நாங்கள் வேறு மருந்து இருந்து அடிக்கவும் இயலாது. இதுக்குள்ள இதை தாக்கி போடும்
ஆ, அப்படி என்ன. இப்ப சில விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப அத பக்கத்து பக்கத்துல அந்த பயிர்கள் நாட்டியிருக்கும் போது அந்த களைகளை கட்டுப்படுத்தும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பயிர் செய்கைக்கு களைகளை கட்டுப்படுத்தும் போது அந்த பயிர் செய்கைக்கும் அதே பசலையை அடிக்கணுமாம். அப்படி இல்லைன்னா அங்க அடிக்க அங்க அந்த பூச்சிகள் வந்து அங்க அடிக்கக்குள்ள அடுத்த காணியை வ- அந்த அடுத்த பரப்பை வந்து என்ன செய்யுமாண்டா பயிர்களை வந்து தாக்குமென்னு சொல்றாங்க.
தாக்கம் தாக்கம் அவைகள் அடிக்க நாங்களும் அடிப்போம்.
அப்ப நீங்க எப்படி அதை செய்றீங்க?
இங்கே அப்படி இல்லை, ஒரே தரத்தில் எல்லாரும் அடிக்கக்கூடிய சான்ஸ் வராதല്ലോ.
ஆ. ஓ.
அவைகள் சில நேரம் வேலையை போகிற வந்து அடிக்க நேரம் நாங்கள் வளமையாக அடிக்கிறது பின்னரத்தில் அடிப்போம்.
ம்.
அப்படி இல்லாட்டி பிடிக்க வெள்ளன்னு அடிப்போம் மருந்து.
ம். ஆ.
அப்போ பக்கத்து காணிக்காரெல்லாம் ஒரே தரத்தில் அடிக்க மாட்டோம்.
ஆ, அப்படியே.
அப்போ நான் அடித்தா சில நேரம் பிந்தி அடிப்பேன்.
இப்ப அவங்க வந்து ஒரே தரத்துல நீங்க அடிக்காட்டி, இப்ப நீ அவங்க வந்து வேற ஒரு டைம்ல அடிக்கக்குள்ள அந்த பூச்சிகள் வந்து இப்ப உங்களோட க- க- பயிர்களை வந்து தாக்காதா?
தாக்கு நாலு நாளைக்கு ஒருக்கா அடிக்க விழுது.
தா
ஒவ்வொரு ரைப்புக்கும் ஒருக்கா அடிச்சு கொண்டு இருக்கணும்.
கரிமிளகாயில வந்து க- நோய் தாக்கங்கள் வந்து எப்படி காணப்படுது?
கூட கூடவே இருக்கு.
கூடவா இருக்கு.
நான் நாலு நாளைக்கு ஒருக்கா கடையில் சொல்லி எடுத்தாலும் மருந்து அடித்தா திருப்பி அடுத்தது வருது.
ம்.
அப்போ வெய்ய வெக்கையம் கூடினதால் அந்த காயில் ஒரு கராவல் மாதிரி விழுந்து திருவல் முருகலாக ஒரு நெளிவாக வருது.
ஆ.
கருமை சேமா இல்லை
ஆனா கறிமிளகாயில அந்த கேள்விகள் வந்து அதிகமா காணப்படுது, விலைகளும் வந்து அதிகமா காணப்படுது. அதாலதான் இதை வந்து அதிகமானவர் அந்த செய்ய பயிர்ச்செய்கை செய்யறதுக்கும் விரும்புறல.
விரும்புகிறேன்
மற்றது இதை புதுசா செய்து பார்க்கணுமென்று தோன்றாக்களுக்கும் அது ஒரு நட்டத்தை தான் கொண்டு போய் கொடுக்குதுன்னு.
நட்டத்தை தருது.
அப்படி
இது அது இதை ஏன் செய்தேன்னு நான் தான் திருப்பி இதை செய்து பார்க்கணுன்னு தான் இன்னும் நிற்கிறேன் நான்.
அப்ப இன்னும் நீங்கள் இதை இன்னும் மேற்கொள்ளணுமென்ற அரசு இருக்கு.
இது ஐயோ
இப்ப முதல் தடவை தானே, அதால ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கும். இதுக்கான நீர்கள் நீர்ப்பாசனங்கள் வந்து எப்படி நீங்க விடுற? நீங்கள் கிணறு, ஆ கிணற்றின் மூலம் இறைக்கிற நீங்கள் என்ன? ஆ ஓகே. ஆ இதுகள் அந்த பாத்திகள் இது வந்து எத்தனை எத்தனை நாட்களுக்கு ஒருக்கா இதை வந்து ஆயணும்?
இது வந்து நாலு நாலு நாளைக்கு ஒரு அஞ்சு கொண்டே நிற்கும் மிளகா.
ஆ ஆ
அப்படி தான் இது காய்க்கிறது. ஆனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. மூணு நாலு தானே ஒரு நூற்றி ஐம்பது கிலோ அறுபது கிலோ காய் எடுத்துருப்பேன் இதில்.
ஆ நீங்கள் இப்போ எடுத்ததை வச்சுக்கொண்டு இனியும் எடுக்க போறதை வச்சுக்கொண்டு இப்போ நீங்கள் போட்டதை விட ஒரு லாபம் ஒன்று பெற முடியுமா இருக்குமா?
அவ்வளோ தான் எடுத்தேன். இது வந்தால் தான் இதில் நாங்கள் சொல்லலாம். இதோடய இது வருகிறதோ தெரியாது.
ஆ அப்படி ஒரு சூழ்நிலையும் காணப்படுது தானே.
அப்படின்னு ஒரு சூழல் வெக்கி அப்படியா இருக்கிறபடியாக எங்களால் சொல்லிடலாம்.
ஆ ம் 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 ம். அப்போ இதில் நோய் தாக்கங்களை வந்து கட்டுப்படுத்துறதுனாலும் கஷ்டம். ஏன்னாண்டா இப்போ
அடிக்கிறோம் மருந்து எடுத்து வந்து வச்சிருக்கு. இப்போ அடிச்சு நம்ம
அடுத்த விஷயம் என்னண்டாயா, நாங்கள் எவ்வளோதான் பயிற்சிகை செய்து நாங்கள் அதை ஒரு ஒரு நல்ல ஒரு இதில் க நாங்கள் விளைச்சலை பெற்றாலும் அதை வந்து சந்தைப்படுத்தல வந்து ஒரு சில பிரச்சனைகள் காணப்படுது. சில இடத்துல ஒரு பாரிய பிரச்சனையே காணப்படுது. நீங்க அப்படி நீங்களே பயிர் செய்து நீங்களே இப்போ சந்தைப்படுத்துறீங்களா இல்லை வேற வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறீங்களா?
நாங்கள் சந்தைப்படுத்துகிற நாங்கள் தான்.
ம்.
சில நேரத்தில் அந்த நாங்கள் அனுப்புகிற இடத்துல சில நேரம் இந்த பழக்கம் இல்லாட்டி அவங்க தமிழில் அனுப்புகிறாங்க.
ஆ
குறைச்சி village சொல்லி அப்போ வர்ற வியாபாரி மாதிரிட்ட நாங்கள் கொடுத்து விட்றோம்.
ஆ ஆ கொடுத்து விடுறேன். நீங்கள்
வியாபாரி மாதிரிக்கு தான் பழமையாக கொடுக்குறோம் கூடுதலாக.
வளமையாக லாபம் லாபம்.
ஓ
இந்த இதில் வந்து நீங்கள் இப்போ இந்த காலநிலை மாற்றத்தால் வந்து இந்த பயிற்சிகள் வந்து உங்களுக்கு அந்த சரியான விளைச்சலை தருது இல்லை தானே? அந்த டைமில் உங்களுக்கு வந்து சில ஊதியங்களை தாராங்களா அரசாங்கத்தால்?
இல்லை இல்லை கிடைக்கிற இல்லை.
அப்படி அப்போ அந்த பசலைகளும் கூட எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க?
அது மானிய மானிய உரமண்டங்கள் நெல்லுக்கு தான் வர்றது, பெரும்போக செய்கைக்கு.
ஆ ம்
மற்ற இதுகளுக்கு வர்றது இல்லை எங்களுக்கு. இது நாங்கள் விலைக்கு வாங்குறது.
சிரமம் நீங்கள் விலைக்கு வாங்க. இப்போ நீங்கள் சந்தைப்படுத்தலில் வந்து என்ன பிரச்சனைண்டா, நாங்கள் எவ்வளோதான் நாங்கள் லாப ஒரு முதலீடை போட்டு பயிர் செய்கை மேற்கொண்டாலும் ஆனால் அந்த லாபத்தை வந்து பெறுறாக்கள் வந்து விற்பனையாளர்களாக தான் இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓ அது அது என்னென்னா இந்த சில நேரம் நாங்கள் சந்தைகளுக்கு அதை கொண்டு போனாலும் அது குறைஞ்ச விலையில தான் போகுது.
ம்.
வேண்டதை வச்சு சில நேரத்தில் விற்கலாம்.
ஆ
பொருளை மதிப்பாக வந்து கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் அது பெருமதியாக இருக்கும். இப்போ கத்தரி ஒரு குறுகிய நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறுவா விற்க வந்து இஞ்சி எடுக்க துவங்கினவங்க அதே விலையால்.
ம். ம். ஆ, இங்கே இங்கே நேரடியாக வந்து பெற மாதிரி இருந்தது.
ஒரு பொருள் இல்லை, அந்த ஒரு பொருள் ஒன்று தட்டுப்பாடாக வருதுன்னா அது கொஞ்சம் மதிப்பாக இருக்கும்.
ஆ.
அது மதிப்பாக வந்து வியாபாரிகள் எல்லாரும் வந்து கட்டுவாங்க விலை வச்சு.
ம்.
அது இது இது கொஞ்சம் மலிய வரைக்கும் அதை விலை கேட்காங்க.
ஆ, இந்த கறிமிளகாயோட விலைகள் வந்து எவ்வாறு காணப்படுது இப்போ தற்போது?
நாங்கள் தமிழில் எங்களை வியாபாரி எடுக்கிற ஒரு நானூறுரூவா போனால் அதே விலைக்கு இஞ்சி எடுக்கிறாங்க.
ஆ.
நானூறு
இந்த ஒரு பயிருக்கு மட்டுமே நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் செலவழிச்சிங்கண்டா, மற்ற பயிர்களுக்கெல்லாம் என்ன மாதிரி?
என்னென்னா இது ஒரு கண்டு பதினாறு ரூபா
ஆ, இதுக்கு இதுக்கான கண்டுகளை இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது விதைகளை போட்டுனீங்களா இல்லை கண்டுகளை வேண்டி?
கண்டு வாங்கி நட்டு வேண்டி
கண்டு வேண்டி நட்டுனீங்க. ஆ, கண்டு வேண்டி நாட்டுறதுக்கும் விதைகளை போட்டு நாட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இது விதையல் நட்டால் அவை கொஞ்சம் நல்லா போட்டு மேடுகள் செய்வினாங்க.
ஓ.
எங்களுக்கு இதில் அந்த அந்த நேரத்தில் போடக்கூடிய இடம் மேடுகள் இல்லை.
ஆ, அப்படி.
போடுறது
ஓ. ஏ.
பள்ள கைகளில் போட்டால் எல்லாம் அழிஞ்சு போகும்.
ஆ.
அப்போ அங்கால இருந்தால் பிரச்சனை.
இந்த பயிர்ச்செய்கை செய்யறதுக்கான முறைகளை வந்து நீங்க எப்ப எவ்வாறு தெரிஞ்சு கொண்டீங்க?
இதே செய்யக்கு வேலைக்கு போடுற ஆட்கள் இருக்கிறாங்க, அவைகளை கேட்டு தான் அவைய சொல்லிட்டு தான் இப்படித்தான் செய்வாங்க.
ஓ. ம்.
முதலாவது கீறு இழுத்து கீத்துல நட்டு பிறகு புல் வரைக்கும் அப்படிங்க எடுக்கணும்.
ம்.
அந்த இது முதல் தடவை தான் செய்தேன். நான்
அப்ப இனியும் உங்களுக்கு இது செய்யற ஐடியா இருக்குதா?
செய்யணும்னு தான் இருக்கிறேன்.
ஆ.
இதுக்கு ஒருக்கா செய்யணும்.
ஆ. ஓகே, நன்றி ஐயா.
ஓ.